பண்ணாம பார்க்குறீங்களே, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்களேன்.
பாடலுடைய அறிமுகத்தை இன்றைக்கு நான் பார்ப்போம். சரி, இப்போ பாருங்க, இந்த பாடல் சங்கப்ப, அதாவது குறுந்தொகையிலே 225வது பாடலாக அமைந்த ஒரு பாடலாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. குறுந்தொகை என்றால் உங்களுக்கு தெரியும், குறுகிய அடிகளை உடையது குறுந்தொகை என்று சொல்லிக் கொள்ளலாம். 4 தொடக்கம் 8 அடிகளை அது கொண்டிருக்கும். பல்வேறுபட்ட புலவர்கள் இந்த குறுந்தொகையிலே பாடல்களை பாடியிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 400 பாடல்களை கொண்ட ஒரு தொகுப்பு. இதிலே குறிஞ்சிக்கோர் கபிலர் என்று சொல்வார்கள். அந்த வகையிலே குறிஞ்சி பாடல்கள் பாடுவதிலே ஒரு வல்லவராக இந்த கபிலர் காணப்படுகிறார். சரிதானே? அப்ப இந்த கபிலர் பாடிய ஒரு பாடலாம் இந்த கன்றுதன் பயமுலை என்று சொல்லப்படுகின்ற இந்த பாடல். திணை குறிஞ்சி திணை. குறிஞ்சி என்றால் உங்களுக்கு தெரியும் நீங்கள், என்றால் இது மூன்றாம் தமிழில் 2025 பேச்சு இருக்கிறீர்கள். அது ஏனைய ஆட்களுக்கு அது பழைய விடயமாக இருக்கும். 2024 பேச்சுக்கு மலை சார்ந்த இடத்தை நாங்கள் குறிஞ்சி என்று சொல்லுவோம். ஒரு பாடலை படிக்கிற போது இவ்வளவு விடயங்கள் எங்களுக்கு தெரிந்திருக்கணும் கட்டாயமாக. ஒன்று பாடியவர், திணை, கூற்று, கூற்று என்று சொல்வதை விட ஒரு சந்தர்ப்பம் என இவ்வளவும் எங்களுக்கு கட்டாயம் தெரிந்திருக்க வேண்டும். ரைட். அப்ப இந்த வகையில இந்த துறை அல்லது கூற்று என்று சொன்னால் வரைவிடை வைத்து பொருள்வாயிற் பிரியும் தலைமகனுக்கு தோழி கூறியது. இதை நாங்கள் கூற்று, அதாவது துறை என்று சொல்லணும். என்ன யார் கூற்று என்றால் தோழி கூற்று, அதை சேர்த்து வர்றபடியான கூற்றுன்னு நாங்கள் போட்டிருக்கிறோம். இது என்ன துறை? வரைவிடவித்து பொருள்வாயிற் பிரியும் தலைமகனுக்கு தோழி கூறியது. விளக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தலைவன் திருமணத்துக்கு பொருள் தேடுவதாக அவன் புறப்படுகிறான். அப்படி புறப்படுகின்ற ஒரு தலைமகனிடம் தோழி சொல்லுகிறான், தலைவி உனக்கு செய்த நன்மைகளை நீ மறந்து விடாதே, விரைவாக அவளை திருமணம் செய்ய வேண்டும் என்று வேண்டிக் கொள்வதாக அல்லது விரைவாக திருமணத்தை செய்வதற்கான ஒரு ஏற்பாடாக தோழி தலைமகனுக்கு கூறியதாக இந்த பாடல் அமைந்திருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். ஒரு அருமையான பாடல், ஒரு ரசனையான ஒரு பாடலாக என இந்த பாடல் அமைந்திருக்கும். இந்த பாடலை பாருங்க. நான் மேல சந்தி பிரிக்காம போட்டு சந்தி பிரிச்சு ரெண்டு விதமா உங்களுக்கு காட்சிப்படுத்தியிருக்கிறேன். மிக இலகுவான ஒரு பாட்டு இது. என்னண்டா, சில வேளைகளில ஏற்கனவே நீங்கள் இதை படிச்சாக்கள் அநேகமா படிச்சுதான் இருப்பீங்க. ஆனால் இங்க என்னுடைய வகுப்புல என்ன விடயம்னு சொன்னா, இது தொடர்பான கேள்விகள், இது தொடர்பான முழு விளக்கங்களையும், இது தொடர்பான என்னென்ன கேள்விகள் வரும் என்ற விடயம் தான் இன்றைய வகுப்புல பார்க்க போறோம். அதான் எங்களை மீன் பாட்டுன பொருள்லாம் சில பேருக்கு சிம்பிளா பாடமா இருக்கும், சில பேருக்கு அது விளங்காமலே இருக்கிற ஆக்களும் இருக்குது. என்ன பாட்டு ஒன்று விளங்கு என்ன சில பேர் செய்யுள் ஒன்று சொன்னால் தமிழிலே அது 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 விரும்ப சின்ன வயசுலேருந்து விருப்பமில்லாத தன்மை ஒன்று மாணவர் மத்தியிலே இருக்கிறது. ஒரு கணிதத்திலே விளங்காத ஒரு சூத்திரத்தை படிப்பது போல இதை எண்ணுகின்றவர்கள் இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு இது பிரயோசனமா இருக்கும். அநேகமா நான் நினைக்கிறேன் இதில் இருக்கிற அனைவரும் ஜூம் வழியாக ஒருவர் தொடர்பு கொள்றேன்னு சொன்னா அவருக்கு ஏதோ ஒரு நாலேஜ் இருக்கும், அவர் இது தொடர்பாக வழியா படிச்சுதான் இருப்பார். ஆனா உங்களுக்கு என்ன நன்மை, அங்கால வருகின்ற கேள்விகளை முழுமையாக நீங்கள் படிக்கிற போது, பின்னுக்கு வருகின்ற கேள்விகளை பார்க்கிற போது அது உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். சரி, கன்றுதன் பயமுலை மாந்த முன்றில் திணை பிடி உண்ணும் பெருங்கால் நாட. அங்க பாருங்க, திணை பிடி என்ன உண்ணும். இப்ப ஊனா வந்து ஜூனா எப்படி உருவாகும் என்ன ஜூ. அப்ப ஊ என்ன ஈயன்னா சக ஊனா தானே ஜூ. அப்ப உண்ணும் திட அந்த ஈயனா கூட இங்க விட்டுரும். பாப்போம், நான் சந்தி பிரிச்சு எப்படி சந்தி பிரிக்கிறன்றதை நான் இன்னொரு வகுப்புல சொல்லித்தரேன் உங்களுக்கு. எப்படி இதை கொண்டு அங்க சேர்க்கிறது, எப்படி கொண்டு ஓட்டுறது என்ற வகுப்பு பிறகு சொல்லித்தரேன். இப்ப இதை நான் நார்மலா படிப்போம், சரியா? அதுக்கு நான் ஒரு ஸ்லைட் செய்து எப்படி கொண்டு சேர்க்கிறது அதை நான் பிளாக் போர்ட்ல செய்து காட்டுறேன். சரி, இருக்கட்டும். அப்ப கன்று தன் பயமுலை மாந்த முன்றில் திணைபிடி உண்ணும் பெருங்கால் நாட கெட்ட இடத்து உவந்த உதவி கட்டில் வீறு பெற்று மறந்த மன்னன் போல நன்றி மறந்து அமையாயாயின் மென்சீர் களிமையிற் கலாபத் தன்னை இவள் ஒளிமென் கூந்தல் உரியவாள் நினங்கே என்று சொல்றோம். சரிதானே? எப்படி இந்த பாட்டை நீங்கள் ஒருக்கா பார்த்துக்கொள்வோம். என்ன? கன்றுதன் பயமுலை மாந்த முன்றில் தினைவிடி உண்ணும் பெருங்கால் நாட கெட்ட இடத்து வந்த உதவி கட்டில் வேறு வெற்று மறந்த மன்னன் போல நன்றி மறந்து அமையாயாயின் மென்சீர் களிமையிற் கலாபத்தன்னை இவள் ஒளிமென் கூந்தல் உரியவாள் இணங்கே என்று சொல்லி இந்த பாடல் முடிவதை நாங்கள் பார்த்தோம். ஒரு அழகான பாடல். இந்த பாடலுடைய நாங்கள் பொருளை நாங்கள் பார்க்கிற இடத்து அரும்பதங்களை நீங்கள் ஒருக்க பார்த்தீங்கன்னா, பயம் என பயமுறை, பயன் அது பயன் என்று மாதிரி பாருங்க. இந்த சீர் என்று வருது, சீர் வடத்தை வருது, சீரண்டு. சீர்ன்னு சொன்னா அழகு.
அதே மாதிரி கட்டில் என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், சிம்மாசனம் அல்லது அரச கட்டில் என்றதை எடுத்துக்கொள்ளலாம். மற்றபடி களின்னு சொன்னா ஒரு ஒரு ஒளி, அதாவது மயில் அகவுகின்ற ஒரு ஓசையைத்தான் அந்த களிமயில் என்று சொல்லுவோம். என்ன அப்படி களிமயில். அதே மாதிரி வேறு என்ன வேறு வேறு என்று சொன்னா சிறப்பு. வடத்திற்கு வேறு என்று சொல்லுவது அது சிறப்பை குறிக்கும். கலாபம்னா உங்களுக்கு தெரியும், மயிலுடைய தோகம். கலாபத்தன்மை வந்தா மயிலுடைய தோகையை குறிக்கும். நான் இதுல இதால கீறி காட்டையில உங்களால் அதை புரிஞ்சு கொள்ள முடியும். என்ன இந்த கலாபத்துன்னு சொன்னா மயிலுடைய தோகை, களின்னு சொன்னா அகவுறதுன்னு நினைச்சுக்கொள்ளுங்க. அந்த மாதிரி சீர்ன்னு சொன்னா அழகு, சீர்ன்னு சொன்னா அழகு. என்ன பயம் என்று சொன்னால் அது பயனை குறிக்கும். அமையாய் என்ன அமையாய் என்று சொன்னாய், அமையாய் இங்க எதிர இருக்கு, அமையாய் என்று இருக்குது. அதென்றால் அமையாய் என்று சொன்னால் அப்படி தங்காமல், தங்காமல் எடுக்கணும், தங்காமல் அப்படி எடுத்துக்கொள்ளுங்க. ரைட், அப்படி இருக்கு. சரி, அப்ப இதுல பாருங்க, இந்த இதனுடைய பொருளை நாங்கள் பார்க்கிற போது அப்ப இந்த பொருளை நான் இப்படி காட்சிப்படுத்துறேன். உண்மையில நீங்கள் பிளாக் போர்டில் சேராக்கள் படிப்பிக்கிறதை விட இப்படி படிக்க இன்னும் விளங்க முடியும். அப்ப ஈஸியா காட்சிப்படுத்த அதை கண்டுபிடிச்சிடலாம். பாருங்க, கன்று தன் பய முலை மாந்த என்று சொன்னால் கன்று தன்னுடைய பயன் நிறைந்த மார்பகத்தின் பாலினை குடிக்க முன்றில் தினைபுடி உண்ணும், முற்றத்தில் உள்ள தினையினை பெண் யானை சாப்பிடும். பெருங்கால் நாட, இப்படிப்பட்ட சிறப்புடைய பெரிய நாட்டின் தலைவனே, கெட்ட இடத்து உவந்த உதவி கட்டில், தான் துன்பமுற்ற காலத்தில் பிறரிடமிருந்து பெற்று மகிழ்ந்த உதவியை பெற்று மறந்த மன்னன் போல, அரச கட்டிலாகிய சிறப்பை பெற்றவுடன் மறந்துவிட்ட மன்னனைப் போல நன்றி மறந்து அமையாயாய், நீ நாங்கள் செய்த நற்செயல்களை உதவிகளை நீ மறவாமல் இருப்பாயானால் மென்சீர் களிமயிற் கலாபத்தன்னை இவர் இத்தலைவியின் மெல்லிய சிறப்புடைய ஆரவாரிக்கும் மயிலினது தோகை போன்ற ஒளிமென் கூந்தல் உரியவள் நினங்கே, தலைத்த மென்மையான கூந்தல் உனக்கு உரியது என்று முடிக்கிறேன். பாருங்க, ஒரு குறிப்பு பொருள் போன்ற மிக அழகாக இந்த பாடலை வடிவமைத்திருக்கிறார். இதுல எனக்கு ஒரு சங்கடமா இருக்கு, நீங்க படிச்ச பாடத்தை திரும்ப படிக்க எனக்கு படிப்பிக்க ஒரு சங்கடமா இருக்கு. ஒரு புது விஷயம் என்றால் இன்ட்ரெஸ்டா படிப்பிக்கலாம். சரி பாருங்க, திரும்ப பாருங்க இந்த பாட்டு இந்த பொருளை எப்படி. கன்று தன் பயமுலை மாந்த, கன்று தன்னுடைய பயன் நிறைந்த மார்பகத்திலே பாலினை குடிக்க, முன்றிதினை பிடி உண்ணும், அதாவது முற்றத்திலே என்ன முன்றில்னா முற்றம், திணை திணை அந்த திணை என்றது நெல் நினைச்சுக்கணும், நெல் என்ன. அப்ப அந்த முற்றத்திலே உள்ள திணையினை பெண் யானை சாப்பிடும். இப்படிப்பட்ட பெருங்கல் நாடுகள், பெரிய கல் என்ற பெரிய மலை, பெரிய மலையை உடைய நாட்டினுடைய தலைவனே, கெட்ட இடத்து வந்து உதவி கட்டில், அதாவது ஒரு கேடு வந்த காலத்திலே மக்களுடைய உதவியை பெற்று அரசகட்டில் ஏறிய மன்னன் ஆட்சி வந்த பிறகு அதை மறந்து ஆட்சி நடத்தாமல் இருப்பானா? இப்ப எங்கட ஓட்ஸ்கள் எடுத்து அரச கட்டிலுக்கு வந்துருவாங்க. ஏன்னா இப்ப நடக்க போற எலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா எங்கட ஓட்ஸை தான் எடுத்து இப்ப வந்து வீடு வீடா வந்து கெஞ்சி கூத்தாடி என்ன இப்படியா போடுவோம், நான் அது சிவன் இது சிவன் என்றெல்லாம் எங்கட உதவியை பெற்று அரசகட்டில் ஏறிய பிறகு நன்றி மறந்து ஒரு அரசன் இருந்தால் எப்படி இருக்கும்? அப்படித்தான் ஒரு கேடு வந்த காலத்திலே இந்த தோழி எவ்வளவு உதவி செய்திருக்கிறார் தலைவனுக்கு, அல்லது தலைவியினுடைய அழகுநலங்களை அவன் அனுபவித்து விட்டு என்ன அந்த அவளுடைய இதுகளை அனுபவித்து விட்டு இப்பொழுது மறந்திருந்தால் எப்படி இருக்கும்? அதான் அவள் சொல்ல வருகிறபடி, நன்றி மறந்து அமையாயாய் நீ நாங்கள் செய்த நற்செயல்களை மறவாது இருப்பாயானால் மென்சீர் களிமயிர் கலாபத்தன்னையில் இத்தலவியின் மெல்லிய சிறப்புடைய ஆரவாரிக்கு மயிலுனது என அந்த தோகை போன்ற ஒளிமென் கூந்தல் உரியவள் நினங்கி, அந்த தலைத்த அந்த மென்மையான கூந்தல் உனக்குரியது சொல். அந்த காலத்திலே அந்த கூந்தலுக்கு உரியவன் ஒரு ஆடவர் மட்டும்தான், கணவனாக மட்டும்தான் இருக்க முடியும். அதனால அந்த கூந்தல் உனக்குரியதுன்னு சொன்னால் அவள் உனக்குரியவள் என்றுதான் அதனுடைய பொருள். அவள் என அந்த கூந்தலை அடைவதற்குரிய உரிமை கணவனுக்கு மட்டும்தான் அந்த காலத்திலே இருந்தது. அப்ப அதனாலதான் அப்படி சொல்லப்படுது. ரைட். அப்ப இங்க பாருங்க, இங்க ஒரு சிறப்பான விடயம் இங்கே பேசப்படுது. மறைமுகமாக என்னென்று சொன்னால், இந்த பொருள் உங்களுக்கு விளங்கி இருக்கும். என்ன, கன்று தன்னுடைய பயனிருந்த அந்த மார்பகத்திலே பாலினை குடிக்க முற்றத்தில் உள்ள தினையினை பெண்ஜானை சாப்பிடும். அப்படிப்பட்ட சிறப்பினுடைய பெரிய மலைநாட்டின் தலைவனே, நான் துன்புற்ற காலத்திலே பிறரிடமிருந்து பெற்று மகிழ்ந்த உதவியை அரச கட்டிலாகிய சிறப்பை பெற்றவுடன் மறந்துவிட்ட மன்னனைப் போல நீ நாங்கள் செய்த நற்செயல்களை மறவாது இருப்பாயானால் இத்தலைவியின் மெல்லிய சிறப்புடைய ஆரவாரிக்கு மயிலனது தோகை போன்ற இந்த தலைத்த மென்மையான கூந்தல் உனக்கே உரியது சொல்லி
Eh,
உரியது என்று சொல்லுது. ரைட். அப்ப இந்த பாடல் ஒரு மறைமுகமான ஒரு செய்தியை சொல்லுது. இதான் எங்களுக்கு இந்த பாடல்ல மிக மிக தேவையான ஒன்று. இப்ப எப்படி என்றால், நீ இந்த யானையை பார்த்தீங்கன்னு சொன்னால் அது தானும் சாப்பிட்டு கொண்டு தன்னுடைய என்ன பிள்ளைக்கும் பால் கொடுத்து கொண்டு இருக்கிறது. அதே போல இதான் தலைவி அந்த தோழியினுடைய மதிநுட்பம் என்று நாங்கள் இங்கே சொல்லலாம். அது பார்ப்போம், அந்த கேள்வியை நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அப்ப இங்க சொல்லப்படுகிற விடயம், தோழி மறைமுகமாக தலைவனுக்கு சொல்லுகிற விடயம் இதுதான். இந்த யானை எப்படி தானும் ஒரு இன்பத்தை அனுபவித்துக் கொண்டு பிறருக்கு பிறருடைய தேவையையும் நிறைவேற்றுகிறது. அதாவது இந்த அந்த யானை குட்டியினுடைய தேவையை அதனுடைய பசியையும் போக்கிக் கொண்டு தன்னுடைய இன்பத்தையும் அது அனுபவிக்கிறது. அந்த யானை தன்னுடைய பசியையும் சாப்பிட்டு கொண்டு அதை போக்கிக் கொண்டிருக்கிறது. அதே போல தலைவனை நீயும் பொருள் தேடு, அது ஒரு புறம் இருக்கட்டும், பொருளை தேடி உன்னுடைய சுற்றத்தாரை நேசி அது அவர்களை பார்த்துக்கொள். அதே நேரத்தில் தலைவியினுடைய இன்ப நலத்தை நீ கவனி. அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ தலைவியை திருமணம் செய்து கொண்டு அவளோடு நீ வாழ்ந்து கொண்டு பொருளையும் தேடு, இரண்டையும் செய்யலாம் தானே என்றுதான் தோழி மறைமுகமாக சொல்ல வருகின்ற ஒரு சிறப்பு குறிப்பாக இந்த பாடலை நான் பார்க்கிறோம். எப்படி பெண்ஜானை தன் கன்றுவின் பசியை போக்கிக் கொண்டு தானும் உண்ணுவதைப் போல் தலைவன் பொருளை ஈட்டி விரைவில் வந்து தலைவியை திருமணம் செய்து மகிழ்விக்க நேரிடும் என்பது அந்த பாடல்ல சொல்ல. என்ன, நீ பொருளையும் தேடு, அதே நேரத்தில் தலைவியையும் கவனிச்சுக்கொள் என்று சொல்லுவதாக இந்த பாடல் அமைந்திருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். ஒரு நல்ல பாடல் இது. இது ஒரு சங்க காலத்திலேயே நாங்கள் அடுத்த கேள்வியாக பார்ப்போம். இறைச்சி பொருள் என்று ஒன்று பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இப்ப நீங்கள் ஒரு ஒரு விடயத்தை வெளிப்படையாக ஒரு பெண் சொல்ல முடியாது. ஒரு பெண்ணோ இல்லை சில சில வார்த்தைகளை ஒரு ஆணோ பாவிக்க முடியாது. இப்ப சிம்பிளா கதைச்சிட்டு போறான். இப்ப பார்த்தா இப்ப இருக்கிற ஆணும் பெண்ணும் சாதாரணமாக சில வார்த்தைகளை என்ன கதைத்துக் கொள்கிறார். எங்களுக்கு அந்த நேரங்களில் காதல் என்ற ஒரு சொல்லை பயன்படுத்துவதென்றாலே பயம் அந்த காலத்திலே. அப்படி சொல்ல மாட்டோம். இப்ப காதலிக்கிறார்கள் என்று சொல்றதே அது குறைவு. இப்ப சிம்பிளா ஒரு 7ஆம் ஆண்டு 8ஆம் ஆண்டு பிள்ளையே அப்படி கதைக்கிற தன்மையை நாங்க பாக்குறோம். அவன் அவனோட அவளை பார்க்கிறான், அப்படி கதைக்கிறான். அந்த காலத்துல ஒரு பண்பாடு இருந்தது தமிழர் மத்தியிலே. சில வார்த்தைகளை சொல்ல முடியாத இடத்து இந்த அகிர்தனை பொருட்களூடாக அதை சொல்றது. ஒரு மிருகத்தினுடைய செயலை காட்டி இது பாருங்க அப்படி செய்யுது என்று சொல்லி போட்டு டக்குன்னு ஒரு கதையை பேசி முடிச்சிருவாங்க. ஆனா அதை புரிஞ்சு கொள்ளணும். ஆனா இதுக்குத்தான் அது பேசப்பட்டிருக்கு. அப்ப அது ஒரு நாகரிகம். எப்படி ஒரு நாகரிகமாக பேசுவதுதான் அந்த இறைச்சி பொருள்னு சொல்வது. இப்ப இங்க இந்த பெண்ஜானையுடைய செயற்பாடை இறைச்சி பொருளாக காட்டி எப்படி சொல்றார்? இப்ப இந்த பெண்ஜானையை பாருங்க, அது சாப்பிடுது, தானும் சாப்பிடுது, அதே நேரத்திலே தன்னுடைய கன்றுக்கும் பால் கொடுத்து கொண்டிருக்கிறது. அப்ப நீ தலைவன், நீ தலைவனுடைய நலன்களை அவளுடைய இன்ப துன்பங்களை கவனித்துக் கொண்டு நீ பொருளை தேடு, உன்னுடைய சுற்றத்தை கவனி என்பதுதான் இங்கே மறைமுகமாக ஒரு இறைச்சி பொருளாக சொல்லப்படுகின்ற விடயமாக நாங்கள் பார்க்கிறோம். கடைசி கேள்வியாக நாங்கள் அந்த கேள்வியை பார்ப்போம். இறைச்சி பொருளுடைய பண்புகளை இங்கே எப்படி அது பயன்படுத்தப்பட்டிருக்கின்றதை நாங்கள் பார்ப்போம். சரி, ரைட். அப்போ நாங்கள் அடுத்த விஷயத்துக்கு போவோம். பாருங்க, இந்த